இதுதானே நம்ம லட்சுமி அக்கா வீடு. வெளியில வேற யாரையும் காணோம். கதவு திறந்துதான் இருக்கு. சரி போய் முன்னாடி போய் கூப்பிட்டு பார்ப்போம். லக்ஷ்மி அக்கா, லக்ஷ்மி அக்கா.
யார் அது? நம்ம விஜய் தம்பி அங்க நிக்கிறது. அச்சச்சோ, அந்த பிள்ளை என்ன இவ்வளோ தூரம் ஃபோனை கொண்டுட்டு வந்திருக்கே. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நம்மளே போய் வாங்கியிருந்திருக்கலாம். பாவம், வீடு தெரியாம எங்கிட்டு தேடி அலைஞ்சு வந்துச்சோ தெரில. வாங்க தம்பி, உள்ள வாங்க.
இல்லை பரவாயில்லக்கா, இந்த ஃபோன் வந்துருச்சு, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல தம்பி, நானே வந்து வீட்டில் வாங்கியிருப்பேன். உனக்கு ஏன் இம்புட்டு சிரமம்?
அக்கா இங்க இருக்குது வீடு, இதுல என்னக்கா சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்லக்கா. இந்தாங்கக்கா ஃபோனு.
ரொம்ப நன்றி தம்பி.
ஆ பரவாயில்லைங்கக்கா. சரி நான் போயிட்டு வரேன்.
என்ன தம்பி, மொத முறை வீட்டு பக்கம் வந்திருக்கிற, உடனே கிளம்புற? உள்ள வாப்பா, ஒரு டம்ளர் மோராவது குடிச்சிட்டு போயேன்.
ஐயோ பரவாயில்லக்கா, இன்னொரு நாள் வந்து மோர் என்ன விருந்தே சாப்பிட்றேன். சரி நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி தம்பி, போயிட்டு வாங்க. எப்பாடா, ஒரு வழியா ஃபோனு வந்துருச்சு. பூமாரி மட்டும் பார்த்தானா ரொம்ப சந்தோஷப்படுவா. கொண்டு போய் உள்ள வைப்பான், ஸ்கூல்ல இருந்து வந்து அவளே பிரித்து பார்க்கட்டும்.
ஆனா ஊன்னா இந்த ரேடியோக்கு வேற ஏதாவது ஆகி போயிருது. ஒரு சவுண்டு கேட்க மாட்டேங்குது. இந்த மலைக்கு எதுவும் ரிப்பேர் ஆச்சா என்ன ஒன்றும் புரியல.
தாத்தா, என்ன தாத்தா பண்ணிட்டு இருக்கீங்க ரேடியோ வச்சுக்கிட்டு?
பாரியா கண்ணு, என்னன்னு தெரியல, ஒரு சத்தமும் கேட்க மாட்டேங்குதுமா.
இங்கே கொடுங்க, நான் பார்க்குறேன்.
ஆ இந்தா என்னன்னு பாரு.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இருங்க ஒரு நிமிஷம். இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். எஃப்எம் ரேடியோ 106.4, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி. ஆ இப்போ கேட்குது தாத்தா.
சூப்பர் ரியா கண்ணு, பரவாயில்லையே, உடனே சரி பண்ணி கொடுத்துப்புட்ட. சரி இங்க இருக்கட்டும்.
தாத்தா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், கொடுப்பீங்களா?
சொல்லுமா, என்ன வேணும்?
இல்லை தாத்தா, எனக்கு ஒரு 1500 ரூபா காசு வேணும். நான் அப்பா வந்ததுக்கப்புறம் வாங்கி தரேனே.
அட இம்புட்டு தானாக்கும். உள்ள தாத்தா கழட்டி போட்ட சட்டையில இருக்குது, போய் எடுத்துக்கப்போ.
என் செல்ல தாத்தா.
என்ன விளையாட்டு பிள்ளையாவே இருக்கிறது.
எம்புட்டு நேரமாக நிற்கிறோம், ஒரு மீனும் காணோம். இன்னைக்கு எம்புட்டு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு மீனாவது பிடிச்சி சுட்டு சாப்பிட்டே ஆகணும்.
ஓ, இங்கே தான் நிற்கிறாங்களா இவங்க?
இந்த பொண்ணு என்ன இங்கே வந்துட்டு இருக்கா? என்னங்க ரீல்ஸ் எடுக்க வந்தீங்களோ?
ஹலோ, என்ன நக்கலா? என்னை பார்த்தா எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஐயோ அப்படிலாம் சொல்ல வரலங்க. அன்னைக்கு தான் பம்பு செட்ல ஒரு டான்ஸை போட்டீங்களே பார்த்தனே, அதான் இன்னைக்கும் குளத்துல ஏதாவது ரீல்ஸ் பண்ண வந்துட்டீங்களான்னு நினைச்சேன்.
ஹலோ, நான் அதுக்கு ஒன்றும் வரல சரியா? உங்களை பார்க்கறதுக்கு தான் உங்கள் வயக்காட்டு பக்கம் போயிருந்தேன், ஆளை காணோம், பார்த்தா இங்கே நிற்கிறீங்க. சரி இந்தாங்க இந்த காசை வச்சுக்கோங்க.
வேண்டான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், ஏதாவது செலவுக்கு ஆகும்.
எங்களுக்கு எதுக்கு மற்றவங்க காசு? சரி நான் போயிட்டு வரேன்.
ஓகே ஓகே, அந்த பக்கம் பார்த்து போங்க சரிங்களா? பாம்பெல்லாம் நிறையா இருக்கு.
ஐயோ பாம்பா? எனக்கு பாம்புனாவே பயமாச்சே. இப்போ எப்படி தனியாக போகிறது?
என்னாச்சுங்க, போகலையா?
இல்லைங்க, நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு வேகத்தில் வந்துட்டேன். நீங்கள் வேற பாம்புன்னு சொல்லி பயன்படுத்திட்டீங்களா? தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்குது.
சரி, அப்புறம் கொஞ்ச நேரம் நில்லுங்க, நான் அந்த மீன் பிடிச்சிட்டு இருக்கேன். மீன் ஏதாவது மாட்டுதான்னு பார்க்குறேன். இல்லைன்னா உங்களை கொண்டு வந்து விட்டுட்டு வரேன்.
ஆ சரிங்க. ஆமாம், இப்படி குச்சியை வச்சு பிடிக்கிறீங்களே, மீன் மாட்டுமா?
ஏங்க, இது ஒன்றும் குச்சி கிடையாதுங்க, மீன் பிடிக்கிற தூண்டில். அதெல்லாம் மீன் மாட்டும்.
ஓ அப்படியா, சரி சரி. எங்கள் ஊர்லலாம் கடல் மீன் தான் கிடைக்கும்.
ஆ, சிட்டி பக்கம்லாம் அப்படிதாங்க. நானும் சென்னையில தான் வேலை பார்க்குறேன்.
ஓ, நீங்களும் சென்னை தானா? சென்னையில் எங்கே இருக்கீங்க?
நான் தரமணியிலங்க.
ஓ சரி சரி, ஓகே ஓகே. சூப்பர் சூப்பர், மீன் மாட்டிக்கிச்சு மீன் மாட்டிக்கிச்சு.
பாருங்க, நான் எவ்வளோ நேரமா காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு மீன் கூட பிடிக்க முடியல. நீங்க வந்த நேரம் ஒரு மீன் மாட்டிக்கிச்சு.
ஆமாம் ஆமாம், சும்மா சொல்லாதீங்க. ஆமாம், இந்த மீன் இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
மீனை என்னங்க பண்ணுவாங்க, சுட்டு சாப்பிட வேண்டியதான்.
ஐயோ பாவம்.
ஏங்க என்னாச்சு திடீர்னு?
இல்லைங்க பாவம், இந்த மீனை இப்போ சாப்பிட்ருவீங்கல்ல, பேசாமல் குளத்திலே விட்டுருங்களேன், அது உயிரோடவாது இருக்கும்.
அடக்கடவுளையே, மீன் பிடிக்கிறதுக்கே சாப்பிட்றதுக்கு தானே?
இல்லைங்க வேணாம், பாவங்க.
சரி, நீங்க மீன் சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களா?
ஆ எனக்கு மீன் ரொம்ப பிடிக்கும், நான் சாப்பிடுவேனே.
ஓ, மீன் சாப்பிடுவீங்களா? அப்புறம் என்ன, சூப்பரு. ஒரு நிமிஷம் இருங்க, இந்த தூண்டில் இங்கேயே இருக்கட்டும்.
ஐயோ பக்கத்தில் கொண்டாடாதீங்க, எனக்கு பயமாக இருக்குது. அது ஸ்மெல்லே எனக்கு பிடிக்காது.
மீன் சாப்பிடுவாங்களாம், ஆனால் ஸ்மெல்லு பிடிக்காதான். நல்லா இருக்குது.
நிஜமாதாங்க, எனக்கு ஸ்மெல்லு பிடிக்காது.
சரி சரி, நீங்கள் பயப்படாதீங்க, உட்காருங்க அப்படி.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம மீன் சுட்டு சாப்பிட போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? இதுக்கு முன்னாடி நீங்கள் சுட்ட மீன் சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை, நான் மீன்லாம் சுட்டு சாப்பிட்டதில்ல.
சரி, ஒரு நிமிஷம் இதை பார்த்துக்கோங்க, இதோ நான் வந்துடுறேன்.
எங்கே போறீங்க?
இதோ ஒரு நிமிஷங்க வந்துடுறேன்.
இவர் எங்கே போறாரு? சரி, நம்ம இங்கே உட்காந்துருப்போம், வரட்டும். என்னங்க திடீர்னு தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க, பயமாக இருக்குதுல்ல?
என்னங்க, சிட்டியில் வளர பொண்ணு எதுக்கு எடுத்தாலும் பயமா இருக்கு பயமா இருக்குன்றீங்க?
ஆமாங்க, இவ்வளோ பெரிய குளத்துக்கு பக்கத்தில் தனியாக எப்படிங்க உட்காந்துருக்கிறது? நீங்கள் வேற பக்கத்தில் பாம்பெல்லாம் வரும்ன்றீங்க.
ஆனால் நான் பக்கத்தில் தான் இந்த இளநீ இருக்க போயிருந்தேங்க. சரி வாங்க சாப்பிட்லாம்.
வாவ், பார்க்கும்போது நாக்கில் எச்சி ஊறுது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா?
சும்மா எடுத்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
அட டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குதுங்க இது.
ஆமாங்க, மீனை இப்படி சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க, டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆ, இன்னும் எடுத்து சாப்பிடுங்க.
நீங்களும் எடுத்துக்கோங்க.
இல்லை பரவாயில்ல, நான் அப்பப்போ ஊருக்கு வரும்போதெல்லாம் இது மாதிரி பிடிச்சி சுட்டு சாப்பிடுவேன். நீங்கள் தான் புதுசாக சாப்பிட்றீங்களா, சாப்பிடுங்க.
இல்லை பரவாயில்ல, கொஞ்சம் எடுத்துக்கோங்களேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. தூண்டில் மீன் பிடிச்சி சுட்டு சாப்பிட்டாச்சு, மறக்கவே முடியாது.
ம், ஆமாம் ஆமாம்.
ஏங்க அடிக்கடி நீங்கள் இப்படி தான் மீன் பிடிச்சி சாப்பிடுவீங்களா?
முன்னாடி சின்ன வயசுலலாம் நானும் என் தம்பியும் அடிக்கடி இப்படி தான் மீன் பிடிச்சி சாப்பிடுவாங்க. இப்போ ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்கே டைமே இருக்க மாட்டேங்குது. பழசு ஞாபகம் வந்து இன்னைக்கு வந்து மீன் பிடிச்சி சாப்பிடலான்ட்டு வந்தேன். நல்ல வேளை நீங்களும் வந்தீங்க கம்பெனி கொடுக்க.
ஓகே, அப்போ நீங்கள் எப்போல்லாம் இங்கே வரீங்களோ அப்போல்லாம் என்னை கூப்பிடுங்க, நானும் வரேன் சரியா? ஒரு மாதம் நான் எங்கள் தாத்தா வீட்டில் தான் இருக்க போகிறேன்.
ஆமாம், உங்கள் தாத்தா வீடு எங்கே இருக்குது? ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் பேரையே என்கிட்ட சொல்லலை, அப்படி எப்படி நான் கூப்பிடுறது?
அச்சச்சோ, எங்க சாரிங்க, என் பேர் ரியா. நம்ம ஊர் முனியாண்டி தாத்தா இருக்கார்ல, அதான் பஞ்சாயத்து தலைவர், அவர் தான் எங்கள் தாத்தா. எங்கள் தாத்தா வீட்டில் தான் ஒரு மாதம் இருக்க போகிறேன். இப்போ செமஸ்டர் ஹாலிடேஸா, அதனால இங்கே தான் இருப்பேன்.
ஓ, பஞ்சாயத்து தலைவரோட பேத்தியா நீங்கள்? சரி சரி, எனக்கு தெரியாதுல்ல. ஆமாம், நான் எப்படி உங்களை வந்து கூப்பிடுறது வீடு வரைக்கும்?
சரி ஓகே, அப்போ என்ன பண்ணலான்னா என்னோட ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் என்னைக்கெல்லாம் இங்கே வந்து மீன் பிடிப்பாங்களோ அப்போல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நானும் வரேன், நம்ம சேர்ந்து மீன் பிடிச்சி சாப்பிடலாம் சரியா?
ஆ, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஓகே ரியா.
ஆமாம், உங்கள் பேர் என்ன?
என்னோட பேர் விஜய்.
ஆ ஓகே விஜய். ஐயோ மழை வருது, இப்போ நான் எப்படி வீட்டுக்கு போகிறது? நனைஞ்சிருவேனே.
இல்லை, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்குது.
இல்லைங்க விஜய், ரொம்ப நேரம் ஆகுதுல்ல, எங்கள் பாட்டி வேற தேடுவாங்க. நான் நனைஞ்சிட்டே கூட வீட்டுக்கு போயிடுறேன். நான் போயிட்டு வரேன், பாய்.
ரியா, மழை வேற அதிகமாக வர மாதிரி இருக்கு, சொன்னாவும் கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி, பார்த்து வீட்டுக்கு போங்க.
ஆ சரிங்க, பாய்.
ச்சே, இந்த நேரம் பார்த்து தான் இந்த மழை வரணுமா?